வணக்கம், Nanjil Prema Samayalukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி ரவா லட்டு செய்ய போகிறேன். 1 கப் ரவை, ஒரு 3/4 கப் சீனி, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பால், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் காஞ்ச திராட்சை, ஏலக்காய் பொடி, நெய் 4 டேபிள் ஸ்பூன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுத்துட்டு வறுபட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். இந்த திராட்சையை போட்டுக்கலாம். திராட்சையும் எடுத்து வறுபட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நம்ம ரவையை வறுத்துடலாம். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ரவை வறுத்துட்டு நம்ம உடனே மாற்றிடணும். ஏன்னா இந்த பாத்திரத்தோடு வச்சுருந்தோன்னா நமக்கு தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ என்ன இது ரவை நல்லா வறுபட்டுட்டு இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணிக்கலாம். நான் இந்த ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பொடி இல்லைன்னா இது கூடயே ஒரு 3 ஏலக்காய் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. நான் ரவையை பவுடர் பண்ணிட்டேன். இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம அடுத்தது சீனியை பவுடர் பண்ணிக்கலாம். சீனியும் நல்லா பவுடர் பண்ணிட்டேன். இப்போ பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்காங்க. இந்த பொடி பண்ண ரவையை போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த நெய்யோடு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ நம்ம இந்த சுகரை போட்டுடலாம். சுகர் பார்த்து போடுங்க. சுகர் போட்டோன்னா கொஞ்சம் மெல்ட் ஆன மாதிரி வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்காங்க தீயை. ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் பால் விட்டுக்கலாம். நான் தீயை குறைஞ்ச ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் பால் விட்டுக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் பால் எடுத்தேன். அது அவ்வளோத்தையுமே எல்லாத்தையுமே விட்டுட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம இந்த முந்திரி பருப்பை வறுத்ததை போட்டுக்கலாம். கை பொறுக்க அளவு சூடு இருக்கும்போதே நம்ம பிடிச்சிடணும். இல்லாட்டினா உங்களுக்கு இறுகிரும், லட்டு பிடிக்க வராது. இந்த பதத்தில் இருக்கணும் லட்டு. ரொம்ப உங்களுக்கு உதிரியாட்டு ஆயிட்டுன்னா கொஞ்சம் பால் விட்டுக்கலாம். பால் விட்டேன்னா கொஞ்சம் இலகும், உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வந்துடும்.
சரி.
ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.